ஃப்ரெண்ட்ஸ், இது கொடமிளகா புடலங்காய் முட்டை பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அடுப்பில் வந்து இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, 10 பல்லு பூண்டு பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கேன். ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயம், கருவேப்பில்லை, வதங்க உப்பு, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வெங்காயம் பாதி வதங்கின பிறகு நான் கொடமிளகாயும் புடலங்காயும் அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேன். கிண்டி விட்டுட்டு தண்ணி தெளித்து விட்டு நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு எடுத்தோன்னா இடையில அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க. எடுத்து இப்படி கிண்டி பார்த்தோன்னா நடுவில் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்து நிற்கும். இந்த ஸ்டேஜில் தண்ணிலாம் வற்றி எண்ணெய் நிற்கிறதுல இப்போ வந்து நான் 5 முட்டை ஊற்றிக்கிறேன். முட்டையை ஊற்றி நல்லா நடுவில் கொஞ்சம் நேரம் கிண்டி விட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் வெந்த பிறகு காயோடு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கரலாம். கிண்டி விட்டுட்டு 5 நிமிஷம் மூடி போட்டு எடுக்கலாம். இடையில இடையில நீங்கள் கிண்டி விடுங்க. இப்போ பாருங்கள், ஒட்டாமல் இந்த மாதிரி வந்துடும். இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு திரும்ப வந்து 5 நிமிஷம் மூடி போட்டு எடுத்தோன்னா சூப்பராக வெந்து வந்துடும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூளை தூவி நல்லா கிண்டி இறக்கிட்டோம்னா சூப்பராக ரெடி ஆயிரும். பாய்.